நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று மே மாதம் திங்கட்கிழமை 19/5/2025, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 5ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று அதிகாலை சூரிய உதயம் 5:53 நிமிடங்களுக்கு. கரணன் 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று அதிகாலை 3:04 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று மாலை 4:15 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். நாமயோகம் இன்று அதிகாலை 3:04 வரை சுப்பிரம், பின்பு பிராமியம். கரணம் இன்று அதிகாலை 3:04 வரை வனிசை, பின்பு பிற்பகல் 2:36 வரை பத்திரை, பின்பு பவம். அமிர்தாதி யோகம் இன்று மாலை 4:15 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று மாலை 4:15 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். இன்றைய பண்டிகைகள்: சாத்தூர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் தோளுக்கினியானில் பவனி வரும் காட்சி. ஒப்பிலியப்பன் கோவில் ஸ்ரீ சீனிவாச பெருமாள் பவனி வரும் காட்சி. சங்கரன் கோவில் ஸ்ரீ கோமதியம்மன் புஷ்ப பாவாடை தரிசனம். திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாளுக்கு அலங்கார திருமஞ்சன சேவை. காரைக்குடி ஸ்ரீ கொப்புடை அம்மன் குதிரை வாகனத்தில் பவனி வரும் காட்சி. இன்று விஷ்ணு துர்கை வழிபாடு சிறப்பான பலன்களை தரும். இன்றைய விரதாதி விசேஷங்கள். இன்று சுபமுகூர்த்த தினம். இன்றைய நாளின் சிறப்புகள்: கிணறு வெட்டுவதற்கு ஏற்ற நாள், விதை விதைப்பதற்கு உகந்த நாள், வழக்குகளை ஆரம்பிப்பதற்கு நல்ல நாள், புதிய ஆடைகளை அணிவதற்கு சிறந்த நாள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் அனைவரும் விரும்பும்படியான அமைதியான மனம் படைத்தவர்களாகவும் உதவும் உள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் கீர்த்திமான், தர்மவான், அபிமானி, அன்பானவன். இனிய சொற்களால் யாரையும் மயக்கி விடுவார்கள். பொறுமையானவர்களாகவும் இலகிய மனம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். சுற்றமும் நட்பும் நிரம்ப பெற்றவர்களாக இருப்பார்கள். நல்ல கற்பனை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு சொந்த தொழில் கை கொடுக்கும். எதிரிகளை கூட நண்பர்களாகவே கருதுவார்கள். தர்மம் நியாயங்களை கடைபிடிப்பதில் உறுதி உள்ளவர்கள். இனிய சொற்களால் யாரையும் மயக்கி விடுவார்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். அணைக்கட்டில் நீர் வழிந்தோடுவது போல் கனவு வருவது வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும் என்பதை குறிக்கிறது. இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம்.
மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழில் ரீதியான பொருளாதாரம் மேம்படும். வெளியூர் பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். கற்றல் திறனில் மாற்றம் உண்டாகும். நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். புதுவிதமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் அனுகூலம் மேம்படும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழ்நிலை அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் மறையும். தம்பதிகளுக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். இழுபறியான சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் ஆர்வம் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமை வேண்டும். அமைதியாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். உயர் அதிகாரிகளின் சந்திப்பு மனதிற்கு மாற்றத்தை உண்டாக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் எண்ணிய விதத்தில் நிறைவேறும். சமூகம் தொடர்பான சிந்தனைகளால் பாராட்டு கிடைக்கப் பெறுவீர்கள். எதிலும் நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். சமூகம் தொடர்பான சிந்தனைகளால் வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தம்பதிகளுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் மேம்படும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம்பக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் அடைவீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிலும் உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. மேலதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த கோபம் நீங்கி உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஈடுபாடு உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். உங்கள் கருத்துக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அரசியல் விஷயங்களில் ஆதாயம் அடைவீர்கள். நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். புதிய முயற்சிகளில் இருந்த தாமதங்கள் விலகும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுக்களை பெறுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் தாமதங்கள் விலகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம்.
கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் கலைப்பணிகளில் ஒருவித ஈடுபாடு உண்டாகும். வியாபாரத்தில் சில விஷயங்களை புரிந்து செயல்படுவீர்கள். வெளிவட்டாரத்தில் பாராட்டு கிடைக்கும். மனதில் நினைத்த காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். மன ஒற்றுமை அதிகரிக்கும். வித்தியாசமான உணவுகளை தவிர்க்கவும். வெளியூர் பயணங்களில் லாபம் மேம்படும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் ஆதாயம் மேம்படும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் கல்வியில் இருந்த குழப்பங்கள் குறையும். வியாபாரம் தொடர்பான இடமாற்றங்கள் எண்ணங்கள் பிறக்கும். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக செயல்படுவார்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். சக ஊழியர்களின் ஆதரவால் திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறும். அமைதியாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்றைய நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வாகன பழுது போன்ற வீண் செலவு உண்டாகும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் ஆதரவு மேம்படும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் குறையும். அதிரடியான சில செயல்களின் மூலம் மாற்றத்தை உருவாக்குவீர்கள். உயர் அதிகாரிகளின் இடத்தில் புரிதல் அதிகரிக்கும். உடல் நலனை மேன்மையான சூழல் அமையும். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். கேட்டை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு விலையுயர்ந்த பொருட்களின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் பொறுமை வேண்டும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். கல்வி சார்ந்த பணிகளில் ஆர்வம் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். பெருந்தன்மையான செயல்பாடுகளால் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்திலிருந்த போட்டிகள் குறையும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த குழப்பங்கள் விலகும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதளவில் சிறு சிறு சஞ்சலங்கள் உண்டாகும். எதிலும் படபடப்பின்றி செயல்படவும். உடனிருப்பவர்களிடம் அனுசரித்து செல்லவும். தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் மறைமுகமான தடைகள் ஏற்பட்டு நீங்கும். சக ஊழியர்களிடத்தில் பொறுமை வேண்டும். சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்தவும். நட்பு வட்டம் விரிவடையும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்து சஞ்சலங்கள் விலகும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம்.
கும்பராசி நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் நிதானத்தோடு செயல்படவும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் ஆதரவான சூழ்நிலை அமையும். வாகன பயணங்களில் தாமதங்கள் விலகும். மனதளவில் ஒரு விதமான தடுமாற்றம் உண்டாகும். வெளியூர் சார்ந்த பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். வியாபாரத்தில் நிதானத்தோடு செயல்படவும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். அவிட்டம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். சதயம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். பூரட்டாதி நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழ்நிலை அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். மீனராசி நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் வாய்ப்புகள் கிடைக்கும். மனதளவில் இருந்த கவலைகள் குறையும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். புதிய வாய்ப்புகளால் லாபம் மேம்படும். பணியில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். சமூக பணியில் ஆதரவு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த கவலைகள் குறையும். உத்திரட்டாதி நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். ரேவதி நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.